கடவுள் சிவபெருமான் இருக்கிறதுக்கான மூணு முக்கியமான நிகழ்வுகள். அதுலயும் கடைசியா நடந்த நிகழ்வு நம்ம தமிழ்நாட்டில் நடந்தது. அதை பார்த்தா நீங்களே ஆச்சரியமாயிடுவீங்க. முதல்ல பார்க்க போறது ரிஷிகேஷ் அப்படிங்கிற பகுதியில கங்கை ஆத்துக்கு ஓரத்துல கட்டப்பட்ட சிவன் சிலையை சுத்திலும் வெள்ளப்பெருக்கால சூழப்பட்டும் கம்பீரமா காட்சி அளிக்கிறாரு சிவன். அடுத்ததா பார்க்க போற ஒரு அதிசயமான நிகழ்வு குஜராத் கடல் பகுதியில உள்ள நிஷ்கலங்க் மகாதேவ் temple. இந்த ஒரு சிவன் கோயில் கடலுக்கு நடுவுல கட்டப்பட்டு இருக்குது. இங்கு ஒரு அதிசயமான நிகழ்வு தினமும் நடந்துகிட்டு வருது. காரணம், தினந்தோறும் மதியம் ஒரு மணி முதல் இரவு பத்து மணி வரை கடல் ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு உள்வாங்கி இருக்கும். மற்ற நேரத்துல கடல் நீர் இந்த சிவன் கோயிலை முழுவதுமா மூடப்பட்டு இருக்கும். இப்ப நம்ம பார்க்க போற இந்த ஒரு நிகழ்வு நம்ம தஞ்சாவூர்ல உள்ள ஒரு சிவன் கோவிலை ஏதோ ஒரு காரணத்துக்காக கோவில் முழுவதுமாக இடிச்சு தள்ளி இருக்காங்க. கோவிலை இடிச்ச அன்னைக்கு நைட்டு அந்த கோவில் இருந்த பகுதியில என்ன நடந்ததுன்னு நீங்களே பாருங்க. சிவபெருமான் இருக்கிறாருன்னு நீங்க நம்புனீங்கன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க.